தங்கச்சி விடாத விஜய், அடி அடி குத்து சொல்றேன். மூக்க பார்த்து கொப்பரனே அடிமா, அவர் தான் பேசினார், அடி. என்ன நாடகம் பார்த்துக்கிற ஓஞ்சி அரைஞ்சான.
என்ன சொன்னீங்க? என்ன?
டேய் நீ அடிமாங்கிறேன் அவரை.
ஏன் இவரை போய் நான் அடிக்கணும்?
கொப்பரனே அவரை ஏன் அடிக்கிறியா?
அதான்டா அறியறேன்.
நீ என்னம்மா சொன்ன?
என்ன சொன்ன?
என்னை வந்து இந்த மாதிரிலாம் பேசினாரு பண்ணாரு, நான் விட மாட்டேன் அவரை அப்படின்னு சொன்னீல்ல.
ஆமா, ஹரிகரன் சொல்லிக்கிட்டு இருந்த.
அந்த ஹரிஹரன் தான் இவர்.
யாரு?
இவர் தான் அந்த ஹரிஹரன்.
ஏய் ஏய் ஏன் லூசு, இந்த மைக்கு புறம் குளோஸ் பண்ண விட மாட்டாடா அவ. ஏய் மெண்டலு, ஏய்
ஐயோ இறைவா, நாதா, சுவாமி, பிரபு!
என்ன என்ன ஓதா என்னடா அடி பைத்தியம் முடிச்சு வச்சிருக்கிய? என்ன
ஐயோ துரைராஜன், நான் மோசம் போயிட்டேன், நான் மோசம் போயிட்டேன்.
மோசம் போயிட்டியா? ஐயோ
அதான் ஒரே வாடை,
என்ன மோர்சன்
ஐயோ நான் மோஷன் போயிட்டேன்.
அதான் ஒரு வாடை.
போயிட்டான்.
வகுத்தால போதா?
ஐயோ அங்கிட்டு போ.
ஐயோ ஐயோ, நீங்க தான், நீங்க தான் ஆர்பி ஹரிகரனா?
என்னடி ஆச்சு? ஏ பைத்தியா, எதுக்கு இப்ப பதற கடந்த? நான் தான் நான் தான் பெண் அதுக்கு.
ஐயோ அவர் உள்ள இருக்காரு, நான் மேடையில் அவரை போடா வாடா அவனே இவனே.
இல்ல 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 இல்ல, என்னமோ கச்சரா மச்சரா ஆச்சா போச்சாக்கா அவர் வந்தான்னு படி புடிங்கி புடிங்கி கிழிச்சு போடுவேன்.
என்னைய
இப்ப சொரிய கொடுத்த மாடாட்டு நிக்கிறிய என்ன?
என்னங்க நீங்க பெரிய பப்புன்னு, நீங்க நாடக உலக செவாலியர் சிவாஜி கணேசன், அப்புறம் உலக நாயகன், அப்புறம் அப்புறம் என்ன செவாலியர் சிவா, அப்புறம் இன்னொன்னு என்னது பட்டம், கலை சுடர்மணி எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆ ஆ சரி அதுக்கு என்ன?
நடிப்பின் பல்கலைக்கழகம்.
நான் தெரியாம பேசுறேன், மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க. நடராஜன்,
மன்னிப்பு கேளு
அட என்னடா இது?
என்னை மன்னிச்சுக்கோங்க.
கேளு. ஐயோ அவர் இனிமேல் எப்போ பார்க்கறது கேளு. ஆமா
என்ன அது புடி துணியா கிடக்கு?
ஏன் இருடி, இப்படி பிடிச்சி பிடிச்சி தாண்டி களி புடி குஞ்சா போச்சு.
என்னங்க
மன்னிப்பு கேட்கறது யாரும் இப்படி கேட்டு நான் பாக்கலடா.
ஏ நீ எவ்வளோ பேசியிருக்கியா தெரியுமா?
என்ன காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்பாங்க.
மரியாதை அவர்கிட்ட மன்னிப்பு கேளு.
ஐயோ ரசிகர் யாரும் சொல்லி கொடுத்துறாதீங்க அவருக்கு, எனக்கு தெரியல.
சரி லூசு பக்கி, இப்ப எதுக்கு இந்த ஆட்டம் மாட்டேன்? வர்றதுக்கு முன்னாடி ஆச்சக்கா போச்சக்கா அந்த ஆள் வரட்டும், நான் ரெண்டா கிழிச்சு போறேன், நாளா வகுந்து விடுறேன். என்ன வேணா இதை பிடிச்சி
ஏய் இப்படி எல்லாம் உன்கிட்ட விழுந்துகிட்டு
அப்ப நடிப்பா?
மன்னிப்பு கேட்பேன்னு நினைச்சியா?
ஓஹோ, இதெல்லாம் செயல்முறை விளக்கமா?
இந்த சரீரமே அழிச்சாலும் சரி, ஹரிகரங்கிட்ட மன்னிப்பு கேட்டதா திருச்சி விஜி சரித்திரமே கிடையாது.
இப்பதான் பூரா வீடியோவே ஆகி போச்சு. அப்புறம் இன்னும் என்னது சரித்திரம்?
ஐயா வீடியோ சென்சார் கட் பண்ணுங்கப்பா, எப்பா கட் பண்ணுப்பா, அம்பாள் வீடியோஸ் கட் பண்ணுங்கப்பா.
எதுக்கு
வைகை
எதுக்குன்னு இல்லை என்னன்னு ஆட்ட ஏய் திருஞ்ச அலையிற கிடந்து எதனா பிடிக்கலாம்னு வாங்க.
வந்துட்டு அதை மன்னிப்பு கேட்க
வெளுத்து புடி வெளுத்து. பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு. வாயை அடக்கி பேசு முதல்ல.
அப்படி ஒண்ணும் சட்டம் கிடையாது. அப்படித்தான்.
ஏய் பொம்பளை
என்ன ஏங்கிற, என்ன ஏங்கிற, என்ன
ஆகா அவ குறிக்கோள் பூரா அங்கதான்டா இருக்கு. அதை காலி விடணும்னு திட்டமிட்டு அலையிற நீயே பொம்பளை பிள்ளையால் லட்சணமா நட ரவுடி சிரிக்க மாதிரி ஆடுற.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? அப்படித்தான் பண்ணுவேன். ஏ எப்பா மைக் செட்டு, இதுல சவுண்ட் வை, அதுல எருத்த வை, அந்த ஆள் போய் சேரட்டும்.
கேரு ஒன்று
அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
கேரு பொம்பளையா லட்சணமா நடக்க பழகிக்க.
என்ன ஏன் எனக்கு என்ன காலு கோணலா?
லம்பாடி சிரிக்க மாதிரி ஆடுற கடந்து.
அப்படித்தான் பண்ணுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இது திமிரு.
ஏன்
அப்படித்தான் செய்வேன்னா அது திமிரு.
ஏன் அப்ப உங்ககிட்ட அடங்கி போகணுமா?
அடங்கித்தான் போகணும்.
அப்படி ஒண்ணு சட்டம் இல்லையே.
எத்தனை நண்டி ஆளா இருந்தாலும் ஆம்பளைக்கு அடங்கி போறவதான் பொம்பளை.
ஐய ஆம்பளைக்கு அடங்கி போவேன். ஆறு என்ன எதுல சவுண்ட் வைக்கிற, இதுல எடுத்து விடுற,
ஹலோ, அவன் டெஸ்ட் பண்றேன், எதை செஞ்சா என்ன பண்ணுவேன்?
தொலைச்சு புடுவேன், தொலைச்சு ராஸ்கல்ஸ்.
ஏய் அவனே தொலைச்சு இப்படி தான் தேடிட்டு இருக்கியா நீ? ஒரு அவன் தானே இப்போ சுச்சை தேடிட்டு இருக்கியா?
எதை
சுச்சை காணாமல் தேடுறான் புள்ள. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அண்ணன் வந்துட்டாப்புல, பிரச்சனை இல்லை. இந்த பார், உன்னை நான் உச்சரிக்கிறேன்,
என்ன அறுத்துட்டு போங்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
அறுத்துரு போல எச்சரிக்கிறேன்.
ஓ எச்சரிக்கிறீங்களா?
முதல்ல அடக்க ஒடுக்கம் தேவை.
இல்ல.
டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு புள்ளடான்னா எத்தனை நண்டி பொம்பளையா இருந்தாலும் சரிதான், கட்டின புருஷனுக்கு அடங்கணும், ஆம்பளைக்கு அடங்கி போகணும்.
ஆ
அதுதான் தமிழ்நாட்டுடைய சரித்திரம், அந்த பண்பாடு, கலாச்சாரம்.
ஆ ஆ ஆஹா,
நீ இந்த ஆடாம அடங்காம அப்படி தெரிஞ்ச ஆள்லாம் என்னைக்கு நல்லா வாழ்ந்தா சரித்திரம் இல்ல.
அப்படி ஒண்ணும் கிடையாதுங்க. ஆணுக்கு பெண் சரிசமன் இருக்காங்க, பெண் இல்லையே ஆண் இல்லைன்னு இருக்காங்க. நாங்க பார்த்து பொழந்துகிட்டு பெத்தாதான் நீங்க வெளியில வந்து சட்டம் பேச முடியும்.
இங்க பார், இந்த வசனத்தை என்னையோட விட்டுரு.
என்ன ஏன் வேற
ஆம்பளைக்கு பொம்பளை சமம் சமம்னு வாய்களே பேசாதீங்க.
பேசுவேன் பேசுவேன்.
பேசாத, பேசிட்டு மாட்டிக்கிடுவேன்.
ஏன் நான் மாட்டிக்க மாட்டேயா பேசிய?
சபையில ஒரு வார்த்தை சொல்றோம்னா அது சரியா தப்பான்னு உணர்ந்து பார்த்து சொல்லணும்.
சரி
ஆம்பளைக்கு பொம்பளை சமம் சமம்ங்கிறிய சமமாயிட முடியுமா?
பேசுங்க. சம மாட்டி காட்டுற.
நீங்க என்ன வேணாலும் செய்யலாம்.
ம் சரி.
இன்னைக்கு நம்ம நாகரிக காலத்துல ஆம்பளைக்கு பொம்பளை சமமாக வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், உடை உடுத்தலாம், எங்களை மாதிரியே நீங்களும் தெரியலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனாலும் ஆணுக்கு பெண் சமமாயிர முடியாது.
முடியும்,
எங்கனையாவது ஒரு இடத்துல சிக்கிடுவேன்.
சிக்க மாட்டோம். முடிச்சு காட்டுறேன் நானு. பேசு.
நான் சொல்ற கேளு.
ஏ தயா, நீ 1000 பேசினா நான் 1001 பேசுவேன்.
அட நீ 2001 கூட பேசு, 5001 கூட பேசலாம், பேச்சுக்கு பேசலாம், நடைமுறைக்கு ஒத்து வராது.
பேசு, பேசுவேன். சரி, இப்ப நடைமுறையை நடத்தி காட்டுறேன்.
அப்படியா?
காட்டுவோம்.
வீம்பா?
வீம்புதான்.
அடையே
அட அல்பா
அவ்வளோ தைரியம்.
பேசு.
இப்ப சிக்கு பாரு பொய்யக்கரைப்பட்டியில நீ.
சிக்க மாட்டான் சிவனாண்டி. பேசு,
அப்ப கூட ஆம்பளை வேற தான் சொல்ற சிவனாண்டின்னு, உன்னால பொம்பளைய சொல்ல முடிவாரு.
நீ சிக்கிட்டு போ.
சிக்கு நான் சிவனாண்டின்னு சொல்றேன், பொம்பளை சொல்ல முடிஞ்சா பாத்தியா?
எங்க சிவசக்தினா?
அங்கேயும் ஆம்பளை பேர் தான் சொல்லி நீங்க பேர் வாங்கணும்.
சரி பேசுங்க.
நான் கேட்குறேன், நீ சமம் சமம்னு இல்லை, எனக்கு சமமா இருந்தா நான் செய்யறதை செய்யணும்ல, அங்கதான் நினைக்கிறேன்.
ஆ ஆமா, ஆ செய்வேன் செய்வேன் செய்வேன்.
செய்வியா? அப்புறம் பின் வாங்கப்படாது.
நீங்க என்ன செஞ்சாலும் நான் செய்வேன்.
நான் நினைச்சேன்னா ஒரு நொடி பொழுதுல பொய்யக்கார்பட்டி என் ஊரு, என் மண்ணு, இங்கனக்குள்ள இந்த பேண்ட் சட்டை கலட்டி எரிஞ்சிட்டு இந்த துண்டல் ஒரு கோமணத்தை கட்டி மந்தையம்மன் கோயில 32 ரவுண்டு அடிச்சு வருவேன்.
ஆ சரி. ஓ, இந்த ஊர். ஆ சரி. ஆ இதுல நீங்க
நீ நினைச்சா உனக்கு சலுகை தர்றேன், 32 வேணாம், 15 ரவுண்டு அடிச்சா போதும்.
சரிங்க. ஆ அப்படியா?
கோமணத்தை கட்டி அடிச்சு வா பாப்போம்.
ஆட போயா, நீ என்ன இந்த துண்ட கோமணமா கட்டி வருவ?
ஆ
நான் உடம்புல ஒட்டு துணி இல்லாம இந்த மந்தையில 100 ரவுண்ட் அடிப்பேன்.
என்னையா அது?
பேசு.
இதுக்கு நீங்க கைதட்டுறியே,
உன்னைய பார்க்க ஆள் வராது, நான் வரேன், என்னை பார்க்க கூட்டமே வரும்.
அது வரத்தான் செய்யும். ஒரு பொட்டநாயை சுத்தி 50 கடுவநாயை அலையத்தான் செய்யுது. அப்ப அலையாமையா இருக்கேன். ஆனா ஒரு பொம்பளை சபையில அதான் அதுல அவங்க திருச்சி விஜயா கொக்காவா, அப்ப மொட்டை குண்டியா வர்றது உங்களுக்கு அவ்வளவு சௌரகமா இருக்காக்கு.
பாவம், கடைசி ஆசையாட்டு இருக்கு.
ஏயா ஒரு பொம்பளை நான் மொட்டை குண்டியா வர்றேன்டா இதாம்மா அப்படி ஆம்பளை சொல்றா நீ சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லாம விஜயா கொக்காவா.
ஏன் இப்ப அவுக்கவா?
ஏய் இரு, ஊரை கெடுத்து விடாதடி. இவா நீ இவ்வளவு தூரம் தைரியமா துணிஞ்சிட்ட, மொட்டை குண்டியா வர்றேங்கிற அளவுக்கு வந்துட்டீன்னா
பேசு. வருவேன், அம்மனமா வருவேன்.
ரைட். அதான் மொட்டை குண்டி ரெண்டு ஒண்ணுதான். இப்போ நீ இவ்வளவு தூரம் தைரியமா வர்றீங்களே, நீ மொட்டை குண்டியா வந்தாலும் ஆபத்து உனக்கு தான், எனக்கு இல்லை.
சரி வந்தா ஆ சரிங்க,
நான் மொட்டை குண்டியா வந்தா எனக்கு ஆபத்து இல்லை.
சமாளிப்பேன் சமாளிப்பேன்.
ஏன்னு சமாளிப்பியா?
தில்லு திறமை என்கிட்ட இருக்கு, சமாளிப்பேன்.
ஏ பைத்தியம்,
வந்தோரை வாழ வைக்கும் என் சமுதாயம்.
அது சமுதாயம்லாம் சேர்த்தான். சமுதாயம் அம்மனை குண்டியா வர சொல்லிச்சு. நீ ஒன்று தெரிஞ்சுக்க, 1000 குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான், அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
வருவேன். என்னங்க இருக்கட்டும். சரிங்க.
பொம்பளை அப்படி அல்ல.
சரி.
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள.
ஆ ஓஹோ.
ஏன் சொன்ன? கோடிங்கிறது புது துணி, எது வரைக்கும்?
சரி. எது வரைக்கும்?
ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான், அப்புறம் பழைய துணியாகி போயிடும்.
ஓஹோ. சரி.
குமரின்னு சொல்றது எது வரைக்கும்?
எது வரைக்கும்?
ஒருத்த புள்ள பக்கம் வரைக்கும்.
சரி.
அப்புறம் உன்னை கலட்ட முடியாது, மூளையில் தள்ளிடுவாங்க.
ஆ அடடா.
ஆம்பளை அப்படி அல்ல. 80 வயசுலையும் நரச்ச மீசையை முறுக்கி விட்டு மணவரையில மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளைக்கு தான் உண்டு. பொம்பளை அப்படி உட்கார முடியாது.
ஆமா, பொம்பளைக்கு மட்டும் கெழட்டு முண்டன்னு பேர் வரும், ஆம்பளைக்கு மட்டும் என்னைக்கும் 60 வயசானாலும் மன்மத குஞ்சின்னு பேர் வரும்.
மாப்பிள்ளை தான், மாப்பிள்ளை தான், ஆம்பளை மாப்பிள்ளை தான். ஒன்று கேட்குறேன், 60ஆம் கல்யாணம் பண்ணுறான், 80ஆம் கல்யாணம் பண்ணுறான், யார் வயசுக்கு கல்யாணம் தெரியுதா?
சரிங்க, பண்றோம். ஆம்பளை வயசுக்கு உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு, அதை காமிச்சு கொடுக்குது.
நீ 30 வயசா இருந்தாலும் சரி, 70 வயசா இருந்தாலும் சரி, 60 அப்படின்னு பண்றது சாந்தி பண்றோம் அப்படின்னா ஆம்பளையுடைய வயசை கணக்கு பண்ணித்தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஓஹோ, சரி.
பொம்பளை வயசுக்கு இல்லை, அங்கேயும் மாப்பிள்ளையா உட்கார்றது ஆம்பளை தான்.
அப்பயும் பொம்பளை இருந்தாதான் நீங்க மாப்பிள்ளையா அங்க உட்கார முடியும். பொம்பளை இல்லைன்னா செவுத்துல போய் முட்டிக்கிட்டு கிடக்க முடியும்.
பொம்பளையே இல்லைனாலும் தைரியமா வாழ்ற சக்தி ஆம்பளைக்கு உண்டு.
எப்படி
பொம்பளை தயவு இல்லாம வாழ்ந்த ஆம்பளை இல்லையா?
சொல்லுங்க பாப்பா.
இந்த நாட்டுக்கே பேர் வாங்கி கொடுத்தாரே டாக்டர் APJ Abdul Kalam, கல்யாணம் பண்ணாரா? கர்ம வீரர் காமராஜர் கல்யாணம் பண்ணாரா? விவேகானந்தர் கல்யாணம் பண்ணாரா? இந்த நாட்டுக்கு பேரும் புகழ் வாங்கி கொடுக்கல. பொம்பளை தயவு இல்லாம அவங்க வாழல. சொல்லி பாரு.
ஏங்க, நீங்க ஆம்பளை பட்டியல் அடுக்குறீங்க, நாங்க பெண்கள் பட்டியல் அடுக்குவேன்.
அடுக்கு
அன்னை தெரசான்னு ஒரு அம்மா இருந்தாங்க.
தெரியும்,
அந்த அம்மா என்ன பண்ணாங்க? கல்யாணமே பண்ணிக்கல.
வாஸ்தவம்.
அதாவது தொழுநோய்க்காரங்களெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளா, அந்த தொழுநோய் உள்ளவங்களை கையினால் தொட்டா கூட அவங்களுக்கு வலிக்குமேனு நாவினால் நக்கி சுத்தம் பண்ணாங்க அன்னை தெரசா.
ம் ம் மறுக்கல.
அந்த அம்மா ஆம்பளை வேணும்னு நினைச்சாங்களா?
இல்ல இல்ல,
இல்ல. அவ்வை மூதாட்டின்னு ஒரு அம்மா இருந்தா, அந்த அம்மா இருந்தா என்ன எதுக்காக இந்த மாதிரி ஆம்பளைங்க முகரையிலே முழிக்க கூடாது, எனக்கு இளமை பருவமே வேண்டாம், முதுமை பருவத்தை குடுன்னு வேண்டுனாங்க.
தெரியும், நமக்கு வேண்டப்பட்ட ஆள் தான்.
இளமை கோலத்திலேயே முதுமை பருவம் அடைஞ்சாங்க. அந்த அம்மா ஆம்பளை நினைச்சாங்களா?
இல்ல,
இப்படி அவ்வை மூதாட்டில இருந்து அன்னை தெரசா வரைக்கும் நானும் பட்டியல் போட்டு பேசினேன்.
ரைட்டு.
இந்த நாடகம் ஹரிஹரன் விஜி 6 மணி வரைக்கும் பேசுனாங்கன்னு வந்துரும்.
இரு வரேன். நான் ஆம்பளை தயவு இல்லாம பொம்பளை வாழலாம்னு உனக்கு சொன்னேன்.
சரி,
பொம்பளை தயவு இல்லாம ஆம்பளை வாழ முடியாதுன்னு நான் சொன்னேனா?
சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவீங்க?
நான் அந்த இடத்துக்கே வரலையே.
சொல்ல முடியாத.
நல்லா தெரிஞ்சுக்க, உண்மையை ஒத்துக்கிறவன் தான் அறிகிறேன், மறுத்து பேச மாட்டேன்.
நான் உண்மையை ஒத்துக்க மாட்டேன், நான் மறுத்து பேசுவேன்.
அது தப்பு.
என்ன தப்பு?
உண்மைக்கு புறம்பா பேசக்கூடாது.
பேசுவேன், நான் வீம்பு பண்ணுவேன், செய்வேன்.
நீ வீம்பு பண்ணலாம், நான் செய்யறது பூரா நீ செய்யம்ட்ட. டா, ஒத்த வார்த்தை உன்னை கேட்குறேன்.
தொர்ராஜனே தொர்ராஜனே கேட்டுக்கோ கதைய.
பொறுமா பார்த்துக்கிட்டு இருக்காப்புல முக்கியமான மேட்ரு. ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டு முட்டை குண்டி போட மாதிரி இருக்கான் பாரு.
பாவீங்களா?
என்ன பழக்கம் அதெல்லாம்?
ஹலோ, இந்தாங்க, நீங்க இருக்கும்போது நாங்க பாப்போமா?
என்ன பழக்கம், என்ன பழக்கம் அதெல்லாம்?
அதுக்கு நமக்கு வாய்ச்ச குருசாமி அப்படி.
குருசாமியே பேசாம இருக்காரு.
டேய், நானா சொல்லி கொடுத்த உன்னை பார்க்க சொல்லி இவ்வளவு வாய் பேசுறீல.
சரி சரி சரி, கோவப்படாம பேசுவேன்,
ஆம்பளை செய்ய முடியாததை நீ பொம்பளை ஒன்று சாதிச்சு போடுன்னு என்னை நிரூபிச்சு போடு.
சாதிப்பேன்.
பொய்யக்கரைப்பட்டு மேடையில் இதில் தூக்கு போட்டு தொங்குறேன்.
அதே மாதிரி நான் செய்யறதையும் நீங்க செய்வேன்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா இந்த இடத்துல தீக்குளிங்க.
ம் ரைட்டு ரைட்டு, செய்ய. நீ செய்யறத நான் செய்ய முடியாது நிரூபிச்சு போடு.
பேசு பேசு பேசிய
அதுதான் கேட்குறேன். பொம்பளை செய்யறத நான் செய்ய முடியாதுன்னு ஒத்த வார்த்தை சொல்லிவிடு.
சொல்லுடா. 10 மாசம் புள்ளைய நாங்க சுமந்து பெப்போம். நீங்க பெப்பீங்களா?
ஐயோ, ஏமா இது இங்க இந்த நான் ஒன்று கேட்குறேன்,
அப்ப சொன்ன பொம்பளை செய்யறது நாங்க செய்ய மாட்டோம், ஆம்பளை செய்யறது நீங்க செய்ய முடியாதுன்னு.
இது ஒரு பிரச்சனையா?
அப்ப பேசி எல்லாம் பிரச்சனை தான்.
இல்ல ஆவுன்னா அந்த புள்ள பக்கிறதுலயே வந்து நிக்கிறீங்களே.
புள்ள பெக்கிறது மறு ஜென்மம், அதனாலதான் பிரசவம்னு வச்சாங்க.
இங்கே புள்ள பக்கிறது பொம்பளை தானே ஆண்டவன் படைச்சிட்டான். இப்போ நீ இதை கொண்டு வந்து இந்த போட்டிக்கு அடையாளமா விட்டுவிட்ட.
ஹலோ, இந்த ஜவடாலாம் பேசக்கூடாது.
என்ன?
இந்த பொய்கைக்கரைப்பட்டி மேடையில் ஹரிஹரன்னு ஒருத்தர் வந்து நிற்கிறாருன்னா யார் காரணம்?
ஆ ஆ
தாய் தானே காரணம்.
பேசு, அப்படி பேசு.
ஆ, இப்போ அவங்க எல்லாமே நீங்கள் வந்து அந்த கேட்குற பதில் சொல்லுங்கள்.
ஆ
என்ன மழுப்புறிய?
மலுப்புவ
நீ இரு இரு இரு, நீ ஏன் பக்கமா இல்லை அந்த புள்ள பக்கமா?
அதானே.
நியாயம் எந்த பக்கமா அந்த பக்கம் தான்.
இவ்வளவு நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணான், இப்போ பொம்பளை பக்கம் மாறிட்டான்.
ஆ, அப்புறம் என்னங்க?
உலகமே அப்படித்தான்டா போகுது. சரி ரைட்டு, இன்னைக்கு இந்த பேச்சுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன்.
ஒரு மாசமாக இருக்கிற பொண்ணு
பண்ணுங்க பண்ணுங்க.
என்ன?
ஆள் ஆளுக்கு வர்ற பொம்பளை பூரா நாங்கள் புள்ள பக்கிறோம், பெக்க முடியுமா பெக்க முடியுமான்னு எங்களை ஆஃப் பண்ணுறீங்க.
சரி,
ஆஃப் பண்ணுற மேட்ரு இன்னையோட ஆஃப் பண்ணுறேன்.
எத
நான் புள்ள பெக்கிறேன்,
ஹலோ, ஒரு
ஐ
மறு பேச்சில் பேச்செல்லாம் பேசக்கூடாது.
இந்த இருங்க, மாசமாக இருக்கையில் பிறண்டு கூட படுக்க முடியாது, எந்திரிச்சு தான் திரும்பி படுக்கணும்.
புள்ள என்ன புள்ள பெக்கிறாங்க?
அரே ஐயா,
ஆ,
இங்கே இரு. ஏன் எந்திரிச்சு பிறண்டு படுக்காம எந்திரிச்சு உட்காந்து படுக்கிறாளையா?
கை சுளுக்கிக்கியா புள்ளைக்கு?
எது
இந்த பக்கம் திரும்பினா கால் சுளுக்கிக்கும், மல்லாக்கப்படுத்தா புள்ள நெஞ்சுக்கு வந்துரும்.
அது பிள்ளைக்காக நீங்க படுக்கல, எனக்கு தெரியும். மல்லாக்கா படுத்தா புள்ள நெஞ்சுக்கு ஏறிக்குச்சுன்னா நம்ம உசுருக்கு ஆபத்து, செத்து போயிரும்னு தான் மூதேவி நீங்க எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து படுக்கிறீங்க.
பின்ன நாங்க உசுராந்தா தானே புள்ள வெளியில வரும்.
உங்க உசுரை பயன் தான் செய்றீங்க. இப்ப நீ சொல்லிவிட்டில, நான் புள்ள பெக்கிறேன் பொய்யக்கரை விட்டு மேடையில் இதுக்கு உட்காந்து சான்றா வைக்கிறேன்.
ஏய் ஆம்பளை ஆம்பளை புள்ள பெக்கிறியா?
இது வரலாற்றில் இடம் பிடிக்கணும். நான் புள்ள பெக்கிறேன் பெக்கிறேன், நீ என்னை மாசமாக்குவா.
ஏய் லைட்டை நிப்பாட்டு, லைட்டை நிப்பாட்டியா?
அதெல்லாம் எனக்கு லைட் எரியணும், வெளிச்சமா இருக்கணும்.
ஏய் எனக்கு லைட் எரிஞ்சா தூக்கம் வராதியா?
எனக்கு வெளிச்சம் வேணும்.
ஐயா எனக்கு வெளிச்சம் இருந்தா வெக்கமா வரும்.
அதெல்லாம் பேசாத.
ஐயா துரைராஜன அட
என்னை நீ மாசமாக்கு, மாசமாக்கிட்டு நான் புள்ள பெக்கிறேன் வா.
சரி படுயா.
அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது வா.
அட படுக்காம எப்படி புள்ள பக்கிறது?
ஏன் படுத்தான் செய்யணுமா?
ஆமா நின்னுகிட்டே செய்வோமா?
பல டிசைன் இருக்கு, நீ வா வா, என்னை மாசமாக்கு. பொய்யா எனக்கு என்ன நடந்தாலும் சரி, என்னை என்ன ஏய் நீ நீ போ, ஏ நீ போயா.
குருசாமி பொறுமையா இருங்க. சும்மா சின்ன ஏ கும்பிடு கேட்குறேன் குருசாமி, குருசாமி கோவத்தை குறைங்க.
இவ்வளவு நேரம் அவளுக்கு சவடால பேசுன. ஏய் என்ன குருசாமி புடுங்கணும் சாமி போயா.
ஏங்க மாலை ஓட்டுக்கிட்டு கோவப்படக்கூடாது. நீங்கள் என்ன சொன்னீங்க?
அதுக்காக நான் புள்ள பெக்கிறேன், அவ்வளவு மாசமாக்க சொல்லு.
பொறுமையா இருங்க, நீங்கள் இருங்க. நீங்கள் ஜெயிச்சிய போங்க, அங்கே போய் நின்னுங்க. நீ இருமா இருமா, நான் பேசிக்கிறேன்.
என்னண்ணா விட்டு கொடுத்து போற?
நான் இப்போ கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்ன பொறுமை
சும்மா இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் நீங்கள் வந்துக்கிட்டு.
ஏன் சின்ன விஷயம்?
ஆமாம் அம்மா, நீ என்ன மாசமாக்குமா? நீ குணாரு வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஏய் நீ அண்ணன் வேணும் எரும மாடு.
நீ என்ன வாங்க,
ஏய் ஐயா அந்த ஆளாவது பப்புனு நான் டான்ஸ், நீ அண்ணன் வேணும்.
நீ வேடிக்கை மட்டும் பாருங்க, நீ சும்மா இருக்க,
ஐயா இப்ப வரிசையாவா, பக்கம் மேல வரிசையாவா,
அட இருடா,
நீ போ, நீ என்ன மாசமாக்குமா?
வரிசையாவா.
இது
ஏய்
அட இருடா,
இந்தாங்க இந்தாங்க.
நேரம் இல்லை சொன்னா கேளு.
ஹலோ சாமி, குருசாமிங்க. ஏ ரெண்டு குருசாமிங்க, ஏ குருசாமிகள், ஏ ரெண்டு குருசாமிங்க.
ஏ இருடா, ஏ இருப்பா, ஏ இருமா, நீ வாங்க.
ஐயா என்னங்க
நீ வேகமா வந்து இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க போகணுமா? நீங்க இருங்க குருசாமின்னு என்னை ஆஃப் பண்ணிவிட்டு நீ இதுக்குத்தான் அந்த ஆட்டம் முடியாடா.
உங்களுக்கு ஒண்ணா
நீ இந்த உள்குத்தி வியாபாரம் பண்ற,
ஏயா உங்க கும்பலே மாலை போட்டிருக்கீங்க.
நீ அந்த பிள்ளைய சோழி வாக்குறதுக்கு நான் தான் புரோக்கரா உனக்கு?
நீங்க பொறுமையா வேடிக்கை மட்டும் பாருங்க.
நான் என்ன மயிருக்குடா வேடிக்கை பார்க்குறேன்? ஆமா, நீ வாம்மா.
அண்ணன் முறையே மாறிடுச்சே.
நீ மாசமாக்கணும்னு ஆரம்பிச்சினா வரிசையா ஒவ்வொருத்தனா வருவாங்க.
அம்மா வேணாப்பா.
இங்கே பூரா பையில ரவுண்டில் வெட்டி வருவாங்க.
அதானே, எத்தனை பேத்துக்கு புள்ள கொடுக்கறது?
நீ எவன் வந்தாலும் நீ மாசமாக்க முடியாது. நான் சொல்றேன் கேளு, நீ மாசமாக்கினாலும் நான் மாசமாக்கினாலும் புள்ள பக்கிறது நீதான்.
ம், தெரியுதுல்ல வெங்காயம்.
தெரிஞ்சுக்க, டேமேஜ் உங்களுக்கு தான்.
ஆ
வேலி மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தான்.
ஆ ம், சேலை கிளியறது உங்களால இப்ப தெரியுதா?
அங்கதான் நினைச்சுக்கிறேன்னா தெரியுதா இல்ல?
ஆ, யாருக்கு?
ஆபத்து யாருக்கு? உனக்கு ஒரு புரியுற மாதிரி சொல்லிட்டா?
ஏ என்ன புரியுற மாதிரி பண்ண பைத்தியமா?
அப்படி இல்லைம்மா, தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன்.
அப்ப தண்ணியை போட்டு நிக்கிறேன் மேடையில.
அச்சாச்சா, நான் சொல்லுவேனா?
ஆ ஆ ஆ, தெரியுதுல்ல?
அப்படியே சாப்பிட்டாலும் வெளியே தெரியக்கூடாது, அதான் முக்கியம். கண்ணியமாக செய்யணும். இப்போ நான் உனக்கு சொல்கிறேன், பெண்கள் எல்லாம் பால் மாதிரி, ஆண்கள் எல்லாம் தயிர் மாதிரி.
ஆ, சொல்லுங்க. ம்,
எங்க 10 தயிரில் 100 பாலை ஊற்றுங்க, தயிர் தயிராக தான் இருக்கும்.
ஒன்றும் ஆகாது, அப்படியே தான் இருக்கும்.
ஆனால் உங்கள் ஒரு அண்டா பாலில் நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுகட்டும், உங்கள் பால் பிரித்து போகும்.
ஆ, கருமம் கன்றாவி. ஆ,
டேமேஜ் உனக்கு தான்.
அந்த பால் முறிஞ்சு போனாலும் அதுல கொஞ்சம் சர்க்கரையை போட்டு பால் கோவாவை கிண்டி சாப்பிடுவேன்.
நீ கெட்டு போனது கிண்டு திங்கிறாள், அப்புறம் உனக்கு என்ன இருக்கு?
விடமாட்டேன் எதையும்.
கெட்டு போகுதா இல்லையா
எதுக்கு கெட்டு போகணும்?
ஹலோ,
தெரிஞ்சுக்க.
ஆ,
எத்தனை அண்டா பால்? எத்தனை அண்டா பால்?
10 பால்ல கூட விழுகட்டும்.
10 அண்டாவா? ஆமாம், இந்த 10 அண்டா பால் எதுலேருந்து வருது?
சொசைட்டிலேருந்து வருது.
ஹலோ, சொசைட்டிக்கு பசுமாட்டிலேருந்து வருது எங்களுக்கு தெரியும். பசுமாடு எப்படி
பால் பசுமாட்டிலேருந்து தான் வருது.
வருது?
ஐயா அதை சொல்லி அந்த ஆளு பால் குடுன்னு கேட்பாப்ல. அப்புறம் இது தேவையா?
இருமா இருமா இருமா, ஏன் ஏன் இல்லை, ஓம் பேச்சுக்கே வர்றேன்.
போட்டின்னு வந்து பேசுகிறாங்க.
பசுமாட்டிலேருந்து தான் பால் வருது. பொம்பளையால் தான் ஒத்துக்கிறேன். பசுமாட்டுக்கு எத்தனை காம்புமா? பசுமாட்டுக்கு எத்தனை காம்பு உனக்கு?
4 2 வேணுமா?
ஏய் அதை லூசு, உனக்கு அது தெரியுமான்னு கேட்டேன்.
அதானே பார்த்தேன்.
ஏயா இந்தாங்க இந்தாங்க.
முகர கட்டை வாய பாரு, வாய. இந்தா பசுமாட்டுக்கு 4 இருப்பா.
ஹலோ, சரியா தானங்க பேசுது.
பசுமாட்டுக்கு 4 காம்புன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, எனக்கு 2ன்னு சொல்லிட்டேன்.
பசுமாட்டுல இருந்து பால் வருது.
வரும்
பசுமாடு எப்ப பால் கறக்கும்?
காலையில.
ஏய், காலையில கறக்குது, மத்தியானம் கறக்குது,
ஏய்யா அதிகாலையில தான் ஏன் பால் கறக்க முடியும்? சாயங்காலம்
அதை கேட்கல. பசுமாடு சும்மா எல்லா பசுமாடும் கறந்துருமா?
கறக்காது.
என்ன செஞ்சா பால் கறக்கும்?
அது வந்து செனைக்கு விடணும்.
கண்டு போடணும், முதல்ல இருந்து வரணும்.
ஆமா, ஆ, கன்று போட்டு போட்டு
கண்டு போட்டா தான் பால் கறக்கும். இப்ப கண்டு போடணும்னா என்ன செய்யணும்?
காளையை கொண்டு விடணும்.
நீ காலையில விடு, மத்தியானம் விடு.
ஏய் காளை மாடியா?
ஆஹா, காளைக்கு சேர்க்கணும்.
சீ, என்ன அந்த வேலையா பார்த்துட்டு இருக்க?
அப்பத்தான் செனை பிடிக்கும்.
ஆ
அப்ப காளை மாடு தொத்துக்கால் போட்டு ஏறினாத்தான் மாடு செனை பிடிக்கும்.
சரி.
அப்பத்தான் கண்டு போடும். அப்பத்தான் அங்கேயும் ஆம்பளை தேவைதான் தேவைப்படுது.
ஆ,
நீ சும்மா கறக்க முடியாது, சும்மா மூத்திரம் தான் பேயலாம்.
நீங்க அந்த மூத்திரத்தை கோமியமா வாங்கி வேணா குடிக்கலாம்.
என்ன மயத்துக்கு குடிக்கிறா?
என்ன இதுக்கு அப்புறம்
ஹலோ, சில பசுமாடு கண்ணுக்குட்டியே போடல, அது என்ன காரணம்? இப்போ காலை சரியில்லையா?
காலை சரியில்லை.
காளைக்கு போடலின்னு அர்த்தம்.
அப்படி அல்ல, விதை நல்ல விதை, மண்ணு நல்ல மண்ணா இருக்கணும்ல, இல்லைன்னா எப்படி விளையும்?
ம் அதான் அப்பாடி முடிக்க முடியாதவன் ஏதோ நொண்டின்னானா.
அப்படி அல்ல, விஷயம் எங்க குறை இருக்குன்னு அது டாக்டர் தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
சும்மா நம்மளா பேச முடியாது. சின்ன பைய உள்ள
ஏய் ஏய் கையடியா, என்ன மேலே கையை வச்சு பேசுற?
அப்ப கீழே வைக்கவா?
அது வேற ஆள்கிட்ட செய்யுங்க, என்னட்ட செய்ய முடியாது.
அப்ப யார்கிட்ட சொன்னா சத்த
இங்க பாருங்க, இதான் எனக்கு வேலையா?
ஏன் கை வைக்கப்படாத?
எதுக்கே மேலே கையை வைக்கிற? இத்தனை சேனல் இருக்கு, நீ பாட்டுக்கு ஒரு மேடையில மேல கையை வச்சினா நாளைக்கு யூடியூப் சேனல்ல கொட்டை எழுத்துல போடுவாங்க, ஹரிஹரன் விஜி கள்ள தொடர்பு. இது எனக்கு தேவையா? ஓ மோகரக்கட்டைய பாரு.
ஏண்டி பப்புன் டான்ஸ் போடுவாங்களா, கள்ளத்தொடர்பா போடுவாங்க?
ஏங்க பப்புன்னா பப்புன்னு பேர் யாரு? பப்புன்னு ஹரிஹரன், டான்ஸ் விஜி. மேடையில எப்படி நீங்க சோல்டர்ல கையை வைக்கிறீங்க? பெட்டிக்காரர் என்ன நினைப்பாரு?
தொடவே கூடாதா? அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தரேன்.
அது நான் இல்ல.
அன்னைக்கு நான் வரல.
ஓ, இப்போ நீ தான் அந்த அமுக்குறாளா? சரி ரைட்டு பா, ரைட், சந்தோஷம். நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம்.
தொடாம பேசியா, உனக்கு எனக்கு இனிமே பிரச்சனை தான்.
பிறர் சினை, பிரச்சனையை பிரித்து பார்த்தால் பிறர் சினைன்னு வரும்.
வேண்டாம். ஐயா தொடாம
சரி ரைட் ஓகே. சரி, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
தொழில் பண்றீங்க.
ஆமாங்க, நான் 7 வயசுல 7 வித்தவன், 16 வயசுல விளைச்சு நின்னவன்.
Come on tell me.
நான் 7 7 7 7 7 7 7 7 ஏறு முடிஞ்சா ஏறு, உக்காந்து ஏறு, படுத்து ஏறு, சாட்சி ஏறு, அரிகரா ஏறு, வந்து ஏறு.
ஆஹா, ஏய் ஏழா ஏறா
ஐயோ நான் லூ போட்டேன்.
லூ போட்டையா?
ஆஹா லூ ஏழு
நீ எதுக்கு அதை போடுற?
அன்னிமே போட்டா என்ன போடாட்டி என்ன,
அதானே அது போடுற ஆளு நிச்சயில்லையே, அது ஆம்பளை ஆளுக்குல அது.
அதானே.
ஓஹோ, 7 வயசுல எழுதி வித்துருக்கிய.
ஆமாங்க.
எழுதிய விற்க உங்க அம்மா.
போய வாயில.
ஏ உங்க அம்மான்னா உங்க அம்மா இல்ல, அம்மா.
ஆ ஆ இம் மா.
ஆ இம் மா.
மரியாதையா பேசணும்.
நீங்க என்ன பள்ளிக்கூடத்து டீச்சரா?
ஆமா, நான் டீச்சர், நீங்க மாணவன்.
எழுதிய வைக்க வந்த அம்மா ஓ எழுதிய தெரியா சும்மா.
எண்ணெய் வைக்கணும் அம்மா, ஓ எண்ணெய் விட்டாரு சும்மா.
என்னங்க பார்த்ததுல இருந்து இதே தான் எப்ப பார்த்தாலும் செய்யறீங்க.
அப்ப திரும்பிக்கிறியா?
நானா மாட்டேன்னு.
விடாத. என்னடி என்ன?
இங்க வாய வச்சுட்டேன்.
பைத்தியம், முகத்தை பார்க்கலாம்னு கிட்ட வந்தேன்.
ஏய்யா, முகத்துக்கும் இதுக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு.
எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா அப்புறம்.
ஒரே சைஸ்ல இருக்கா இல்லையா?
பச்சை பச்சேர்னு இருக்கு.
விஜி, விஜி, உன் இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னங்க சொல்லுங்க. எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, ஏன் இது நல்லா இருக்குன்னு.
ஏய், எது பர்ஃபார்மன்ஸை சொல்ல வந்தேன்.
நீங்க எதை சொன்னீங்க? அதை தான் நானும் சொன்னேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, என் தம்பி அங்கிட்டு போயிடட்டும்.
ரொம்ப நேரம் அப்படியே இருக்க.
கோவப்படாமல் சண்டை கொடுக்காம.